பிக் பாஸோட Official Voting List நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல ரியா எலிமினேட் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத டிஸ்கஸ் பண்ண போறோம். நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட் போயிடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓட்டிங் ஆர்டர்ல ஸோ டேஞ்சர் ஜோன்ல இருந்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பேர்கள் டேஞ்சர் ஜோன்ல இருந்திருக்காங்க. குறிப்பா ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் தான் அதில் டேஞ்சர் ஜோன்லேயே இருந்திருக்காங்க. சிவகுமார், வர்ஷினி, ரியா மற்றும் மஞ்சரி, இந்த 4 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருந்திருக்காங்க. அப்ப டீம் டிசைட் பண்ணிருக்காங்கன்னா ரியாக்கும் வர்ஷினிக்குமே ஓட் டிஃபரன்ஸ் ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. ஐ மீன் சர்டன் லேக்ஸ் ஓட்ஸ்னு வச்சுக்கலாமே. டிஃபரன்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நியர்லி வந்து ஒரு தௌசண்ட்ஸ்ல தான் டிஃபரன்ஸ் இருந்திருக்கு. ரியாக்கும் வர்ஷினிக்கும் ஒரு தௌசண்ட்ஸ்ல தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ ரியாவை விட ஒரு 2000 இல்ல 7000 கிட்ட டிஃபரன்சஸ் இருந்திருக்குன்னு வச்சுங்களேன். அதிகமா இருந்திருக்காங்க வர்ஷினி. ஸோ ஓட்டிங் படி, அஃபிஷியல் ஓட்டிங் படி பார்த்தீங்கன்னா ரியா தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கணும் அப்படின்றது தான். ஆனா அந்த எலிமினேஷன் சரியா தவறா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுல ரியாவோட எவிக்ஷன் அன்ஃபேரா தான் பாக்குறேன். ஏன்னா ரியாவை தவிர்த்து இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு பல பேர் இருக்காங்க. கரெக்டா வர்ஷினி என்ன கண்டென்ட் கொடுத்துறாங்க? போன வாரம் அவங்க பிரின்சிபல் ரோல் பண்ணதாலதான் ஒரு கண்டென்ட். ஸோ வர்ஷினியால ஒரு குறிப்பிட்ட ரோல் கொடுக்கப்பட்டா மட்டுமே கண்டென்ட் வருமே தவிர்த்து தனியா போய் இண்டிவிஜுவலா ஒரு கண்டென்ட்டோ ஒரு இண்டிவிஜுவல் கண்டென்ட்டை மேக் பண்றதோ இல்ல தனியா போய் பேசுறதோ இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்கள நீ பாத்தீங்கன்னா நல்லா நீங்க எடுத்துட்டு பாருங்க, அவங்களோட நாமினேஷன் ரீசன், ஒருத்தரோட ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர் கூட சுயமா சிந்திச்சு ஒரு ரீசனுமே எடுத்தது இல்லை. எல்லாமே ஈ அடிச்சான், காப்பி காப்பி அடிச்சுதான் எல்லா விஷயத்தையுமே எடுத்திருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியில எனக்கு ரியாவா வர்ஷினியான்னு பார்க்கும்போது ரியாவை வச்சுக்கிட்டு வர்ஷினியை வீட்டை விட்டு வெளியேற்றிருக்கலாம் அப்படின்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. என்னதான் ஓட்டு டிஃபரன்ஸ் அவ்வளவு கம்மியா இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய திறமை டீமுக்கு இருக்கு. ப்ரொடக்ஷன் டீமுக்கும் சரி, அந்த பிக் பாஸ் டீமுக்கும் சரி, அதை மாத்தி எடுத்திருக்கலாம். அப்ப நீங்க கேட்பீங்க அது அன்ஃபேர் தானே அப்படின்ற மாதிரி. ஸோ மக்கள் ஓட்டுப்படி தானே எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்கள் ஓட்டுப்படியா எல்லா வாட்டியும் நடந்திருக்கு அப்படின்றதான் என்னோட கேள்வி இருக்கு அந்த இடத்துல. ஸோ பல வாட்டியும் நிறைய அன்ஃபேர் எவிக்ஷன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதுல ஷோக்கு யாருக்கு தேவை அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ அந்த ரீதியில வர்ஷினி எவிக் பண்ணிட்டு ரியாவை வச்சிருந்திருக்கலாம் அப்படின்றதான் எனக்கு தோணுது. அதை தவிர்த்து ரியாவை தவிர்த்து பல வாரங்களா இந்த வீட்டுல பல பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எதுக்கு இருக்காங்க, ஏன் இருக்காங்கன்னு புரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ரஞ்சித் சார் இருக்காரு, சத்யா இருக்காரு. இவங்கள யாராவது வெளியே ஒருத்தர் எவிக் பண்ணியிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருக்கும். அவங்களெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல கூடிய பேசக்கூடிய, ஐ மீன் நிறைய கண்டென்ட் பண்றாங்க, அவங்களால கண்டென்ட் மேக் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருந்த நபர் வெளியேற்றினது. ஆல்ரெடி இந்த சீசன் போரிங்கா போயிட்டு இருக்கு, ஒஸ்டா போயிட்டு இருக்கு. கண்டென்ட் கொடுக்குறவங்களாம் எலிமினேட் பண்ணிட்டே இருங்க, ஸோ உருப்புட்டுறோம் அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம் மக்களே. அடுத்து அபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச, நமக்கு கொடுக்குற சோர்ஸின் படி நான் ரெகுலரா வார வாரம் சொல்லிட்டு இருக்கேன்ல, அந்த ரீதியில முதல் இடத்துல சௌந்தர்யா அவர்கள், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. சோ தொடர்ந்து அவங்களுக்கான ஒரு கான்ஸ்டன்ட் ஓட் பேங்க் இருந்தது. அந்த ரீதியில சௌந்தர்யா முதல் இடத்துல இருக்காங்க, நோ சாய்ஸ்.
செகண்ட் பிளேஸ் யார் தெரியுமா? இதுதான் நீங்க எதிர்பாராத ட்விஸ்ட். யாருன்னா ஜாக்லின் அவர்கள். சோ ஜாக்லின்னா சும்மாவா, வீக்கெண்ட்லாம் கூட ஃபயர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 வாரமா தொடர்ந்து நாமினேஷன் ஜாக்லின் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் கூட நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆகவே இல்லை. ஸோ அதுல பேசிக் லைன் என்னன்னா, தொடர்ந்து ஒரு 6 வாரமா நாமினேஷன் ஜாக்லினுக்கான கூட்டம் உருவாகும். கான்ஸ்டன்டா ஓட்டு அவங்களுக்கு போட்டவன் ஜாக்லினுக்கு ஓட்டு போட்டே பழகிடுவான். ஓ ஜாக்லின் வந்திருக்காங்க ஓட்டு போடுப்பா அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க ஜாக்லின். அது அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கு. அதனாலதான் ரெண்டாவது இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. மூணாவது இடத்துல யாருன்னு பாத்தீங்கன்னா ராணவ் அவர்கள். வேற லெவல். ராணவுக்கு ரெண்டே ரெண்டு இதுதான். அந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் பாட்டம்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. எனக்கு என்னமோ இவருக்கும் பிஆர் டீம் இருக்குதோ அப்படின்ற டவுட் வருது. நேத்து வேற யூடியூப்ல லைவ் எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணாங்க, அரசியல்வாதியோட பையன், அரசியல் ஒரு இது இருக்கு, பேக்கப் இருக்குன்ற மாதிரி தகவல் வருது. அப்ப கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஒரே நாள்ல வந்து எப்படிங்க சடனா பாட்டம்ல இருந்து இந்த 2 நாள்ல வர முடியும் அப்படின்ற டவுட் இருக்கு இல்லையா? வெயிட் பண்ணி பார்ப்போம். அவர் ஒரு பிளான் பண்ணிட்டு வேற வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஃபினாலே வரையும் வீக்கெண்ட் எபிசோட்ல வேற சொல்லியிருக்காரு. அதுவே நமக்கு டவுட்டா இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. நாலாவது இடம் ஜெஃப்ரி. ஜெஃப்ரிக்கும் நான் ஓட்டிங் கான்ஸ்டன்டா இருக்கு. நாலாவது இடம் ஜெஃப்ரி. அஞ்சாவது இடம் சத்யா. சத்யாக்கு எதுக்கு அஞ்சாவது இடம்னு எனக்கு தெரியல. அப்படி என்ன சத்யா பண்ணி கிழிஸ்டாருன்னு எனக்கு புரியல. அடுத்து ஆறாவது இடம் தர்ஷிகா. முத முறையா வந்து அவங்களுக்கான ஒரு சீரியல் ஃபேன் பேஸும் அவங்க மொத வாரம் பண்ண பர்ஃபார்மன்ஸுக்கு இன்னும் ஓட்டு உழுது போல இருக்கு. அந்த ரீதியில தர்ஷிகா ஓகே. அடுத்து ஏழாவது இடத்தில் யாரு? ரஞ்சித் அவர்கள். என்னத்த சொல்றது, அவர் வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறதும் ஒண்ணு, வச்சுட்டு இருக்காரதும் ஒண்ணு அப்படின்றதான் எனக்கு தோணுது. அவர் தயவு செய்து வெளியே அமுச்சு விட்டுருங்கப்பா. ஏன்னா அவர் வந்து நல்லவரா இருக்கதான் வந்திருக்காருன்ற மாதிரி பதிவும் பண்றாரு. அந்த நல்லவர் வேண்டான்ற கேமுக்கு ஒரு பெரிய தாக்கம் இல்லை. தயவு செய்து ரஞ்சித்தை வெளியே அமுச்சு விட்டுருங்கன்றதான் தோணுது. அடுத்தது எட்டாவது இடத்துல சாச்சனா அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றதான். ஸோ பாத்தீங்கன்னா லீடிங்ல போல்ல லீடிங் இருக்கிறது எல்லாமே எக்ஸ் கண்டஸ்டன்ஸ். ஒரே ஒரு இடம் ராணுவுக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. மத்த பாட்டம்ல இருக்கிறது எல்லாமே வந்திருக்கிற new contestants, wild card contestants அப்படின்றதான் நிலைமையில இருக்கு. ஸோ இதுதான் பிக் பாஸோட Official Voting List எனக்கு கிடைச்சது. சோர்ஸ் என்ன சொன்னாங்களோ அதை வந்து நான் இங்கே கன்வே பண்ணிட்டேன். இது நம்புறதும் நம்பாததும் உங்க கையில. வார வாரம் இதை தான் நான் கன்வே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் தற்போதைய நிலவரம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.